இலங்கையின் அரசியல் வரலாற்றில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஒரு முக்கிய திருப்புமுனையை குறித்தது. அன்றைய தினம் பயம், குழப்பம், தவறான பிரச்சாரங்கள், ஊழல் நிரம்பிய அரசியல் களத்தில் மக்கள் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தினர். அவர்கள் தேர்ந்தெடுத்தது ஒரு மனிதரை மட்டுமல்ல, அவர்கள் தேர்ந்தெடுத்தது ஒரு மறுமலர்ச்சியை. அதுதான் அனுரகுமார திசாநாயக்க. இன்று அந்த மறுமலர்ச்சிக்கு ஓராண்டு நிறைவாகிறது. ஒரு வருடத்திற்கு முன் சிதைந்திருந்த பொருளாதாரம், துவண்டு போன சமூக நம்பிக்கை, முற்றிலும் நின்று போன அபிவிருத்தி இன்று மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறது. இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு புள்ளிகளுக்கு உயர்ந்த பங்குச்சந்தை, நான்கு தசம் எட்டு சதவீதம் என்ற அபூர்வமான வளர்ச்சி விகிதம், பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளால் வந்த இரண்டு பில்லியன் டாலர் வருமானம், இரு மடங்காக உயர்ந்த வெளிநாட்டு முதலீடு, இவை அனைத்தும் ஒரு வருடத்தில் நடந்த மாற்றங்களின் சாட்சிகள். ஆனால் இந்த வெற்றிகளோடு சேர்ந்து ஒரு புதிய காட்சி உருவாகியுள்ளது. தேர்தலில் தோல்வியடைந்த பழைய அரசியல்வாதிகள், மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இன்று ஒன்றிணைந்து நிற்க தொடங்கியுள்ளனர். அவர்களின் பயம், அவர்களின் கோபம், அவர்களின் விரக்தி எல்லாம் ஒரே நோக்கத்துடன் செயல்படுகிறது. அந்த நோக்கம் இந்த மறுமலர்ச்சி அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவது. எல்லோரையும் உள்ளே போட்டால் வெளியில் யார் இருப்பது? எங்களுக்கு பயம் என நினைக்கிறார்கள். நாங்கள் யாரும் பயப்படவில்லை. எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதில் நடந்தது இன்னும் நினைவில் இருக்கிறது. நாங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற போராடுவோம். இன்று அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது அவசியம் என்கிறார் ரணில் விக்ரமசிங்க.
අද මෙතන තියෙන්නේ පක්ෂ ගැන කතා කරන එක නෙමෙයි. අපි ඔක්කොම එකතුව වැඩ කරන එක. මේ රටේ ව්‍යවස්ථාවික ඒකාධිපතිවාදය පරාජය කරන්න වැඩ කරන එක.
எங்களிடம் சண்டித்தனம் காட்ட வேண்டாம். உங்களை விட பெரிய சண்டியன் தான் ரணில். எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதில் மாட்டியிருந்தால் இன்று யாரும் அரசியலில் இருக்க முடியாது. அந்த காலத்தை மறந்து விடாதீர்கள். நாம் சும்மா இருக்க மாட்டோம் என்கிறார் சாமர சம்பத்.
එකක් මතක් කරනවා, චණ්ඩියෙක් ඊයේ පෙරේදා ටෝක් එකක් දෙනවා. අර රංජන් ජයලාල් කියලා එකෙක් කොහොමද චණ්ඩියෙක්ලු දැන්. බලා ගන්න කිව්වා අසූ නවය වෙච්ච ඒවා ගෙදරට එනවා ළමයි ප්‍රවේශම් කරගන්න. ඊට වැඩිය චණ්ඩි තමයි රනිල් වික්‍රමසිංහ. ඈ අසූ නවය අහු වුණා නම් ඕගොල්ලෝ ඉවරයි.
மஹிந்தவும் ரணிலும் ஜனநாயகத்தை மதித்தார்கள். அவர்கள் ஆட்சியில் இருந்த போதும் ஜனநாயகத்தை நசுக்கவில்லை. ஆனால் இன்று அது ஆபத்தில் உள்ளது. அதனால் தான் நாம் ஒன்றுபட வேண்டும் என்கிறார் சாகர காரியவசம்.
ජනතාවට තමන් කැමති මතයක් දරන්න, තමන් කැමති දේශපාලනයක් කරන්න තියෙන නිදහස. ඒ නිදහස රැක ගැනීම වෙනුවෙන් ඕනෑම අවස්ථාවක එකතු වෙන්න සූදානම් බව කියමින් ඔබ සැමට සුබ අනාගතයක් ප්‍රාර්ථනා කරනවා.
அனுர ஹிட்லரின் மறுபிறவி போல நடந்து கொள்கிறார். எதிர்ப்பவர்களை மிரட்டுகிறார். என்று ஒருவருக்கு நடந்தால் நாளை மற்றவர்களுக்கு நடக்கும். அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்கிறார் உதய கம்மன்பில.
අමතක කරන්න එපා, ඇඩොල්ෆ් හිට්ලර් ජර්මනියේ බලය ලබා ගත්තේත් මේ වගේම මැතිවරණ ජයග්‍රහණයකින්. දේශප්‍රේමිත්වය වපුරමින්, වෛරය වපුරමින්, බොරු පොරොන්දු වලින් ජනතාව සුරංගනා ලෝකෙට අරගෙන ගිහින්.
ஜனாதிபதி அனுர எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துகிறார். இது சாதாரண சர்வாதிகாரம் அல்ல, இது நம் அனைவரையும் குறிவைக்கும் அதிகார பசியின் வெளிப்பாடு என்கிறார் ரவுஃப் ஹக்கீம்.
ඉතින් මේ ආණ්ඩුව පිළිබඳව ජනතාව අතරේ නැත්තම් විපක්ෂ අතරේ ඇති වෙලා තියෙන භීතිකාව වෙන මොකුත් නෙවෙයි. මේක බොල්ෂෙවික් ඒකාධිපතිත්වයට යන ගමනක් කියන එක ගැන අපි කවුරුත් දැන් මේ පිළිබඳව අපිට පෙනෙනවා.
இது ஒரு கள்வர்களின் கூடாரம் அல்ல. நாம் ஒன்றிணைந்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்க வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்ற போராட வேண்டும் என்கிறார் மனோ கணேசன்.
කවදාවත් මම පාවා දුන්නේ නැහැ. ප්‍රතිපත්ති පාවා දුන්නේ නැහැ. දෙන්නෙත් නැහැ. දැනුත් අපි ඉන්නේ ඔබලාගේ දරුවාගේ සන්ධානයේ තමයි. ඒ නිසා දැන් පියා දරුවා එකතු වීම අවස්ථාවක් උදා වෙලා තියෙනවා. අපි පිට ඉඳලා මේ වැඩ කරනවා.
இது பழிவாங்கும் அரசாங்கமாகிவிட்டது. ஒருவரை குறிவைத்து தாக்கும் அரசியல் நீண்ட காலம் நிலைக்காது. அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும் என்கிறார் தலதா அத்துக்கோரல.
ඔබ සියලු දෙනාම අත්වැල් බැඳගෙන මෙතන ඉන්න සියලුම පක්ෂවල අයට මම ආරාධනා කරන්නේ ඔබේ මතයට ඔබ ගරු කරන්න, අපි එකට සිටගෙන මේකට මූණ දෙමු කියන ආරාධනාව කරමින් ඔබ සියලු දෙනාටම ස්තුතිවන්ත.
இவர்கள் எல்லோரும் ஒரே குரலில் பேசுகிறார்கள். ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது என்கிறார்கள். ஆனால் மக்கள் நினைவில் இருக்கிறது. இவர்களே கடந்த காலத்தில் ஜனநாயகத்தை அடக்கி வைத்தவர்கள். இவர்களே ஊழலின் சின்னமாக மாறியவர்கள். இவர்களே குடும்பம் அரசியலால் நாட்டை சிதைத்தவர்கள். இன்று அவர்கள் தங்கள் சொந்த தோல்வியை மறைக்க மறுமலர்ச்சி அரசாங்கத்திற்கு அரசியலமைப்பு சர்வாதிகாரம் என்ற முத்திரையை குத்த பார்க்கிறார்கள். இந்த ஒன்றிணைவு சாமானிய அரசியல் கூட்டணி அல்ல. இது பழைய அரசியலை உயிர்ப்பிக்க ஒரு துடிப்பு. ரணில், மஹிந்த, சஜித், ஹக்கீம், மனோ, கம்மன்பில, ரிஷாட், திகாம்பரம், காரியவசம் வெவ்வேறு சிந்தனைகள், வெவ்வேறு இன மத அரசியல். ஆனால் இன்று ஒரே மேடையில் காரணம் ஒன்றுதான். மறுமலர்ச்சி அரசாங்கம் அவர்கள் வாழ்வியல் அரசியலை அச்சுறுத்துகிறது. ஏ கே டி அரசாங்கம் போதைப்பொருள் வியாபாரங்களை உடைத்து, ஊழல் பெருச்சாளிகளை எதிர்த்து, அரசின் செலவுகளை குறைத்து மக்கள் மயப்படுத்தப்பட்ட கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறது. அதனால் தான் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் திரும்பி வருகிறார்கள். அதனால் தான் இளம் தலைமுறை மீண்டும் நம்பிக்கையுடன் இருக்கிறது.
அதனால்தான் பழைய அரசியல்வாதிகள் பயந்து ஒன்றிணைகிறார்கள். ஒரு வருடத்தில் இந்த அரசாங்கம் அனைத்தையும் மாற்றிவிட்டதாக யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அடித்தளம் வைக்கப்பட்டுள்ளது. அந்த அடித்தளம் உறுதியானது. அதில் அரசியல் ஒழுக்கம் இருக்கிறது, அதில் சமூக நீதி இருக்கிறது, அதில் மக்கள் பங்கு பற்றும் ஜனநாயகம் இருக்கிறது, அதில் சுதந்திரமான எதிர்காலத்தின் சுவாசம் இருக்கிறது. ஆனால் கேள்வி இன்னும் நிற்கிறது. இந்த பாதை தொடருமா? மறுமலர்ச்சி தொடருமா? அல்லது பழைய அரசியல் சாயல்கள் மீண்டும் இந்த நாட்டை விழுங்குமா? மக்களிடம்தான் பதில் இருக்கிறது. அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும். முன்னேற்றமா அல்லது பழைய பிழைகளின் சுழற்சியா? அந்த தீர்மானமே இலங்கையின் வருங்காலத்தை நிர்ணயிக்கும். மறுமலர்ச்சி அரசாங்கம் ஓர் ஆண்டை நிறைவு செய்கிறது. பழைய அரசியல்வாதிகள் ஒன்றிணைகிறார்கள். ஆனால் இறுதியில் இலங்கையின் வரலாறு எப்போதும் சொல்வது போல அதிகாரம் அரசியல்வாதிகளின் கையில் இல்லை, அது மக்களின் கையில் தான் இருக்கிறது. மக்களுக்கு தேர்வு செய்வது இன்னும் இலகுவாகிறது. இந்த ஆதரவு அலை நீடிக்க மறுமலர்ச்சி அரசாங்கம் நாட்டிற்காக மேற்கொண்ட கடினமான நிலைப்பாடுகளையும் தீர்மானங்களையும் சமரசமின்றி முன்கொண்டு செல்ல வேண்டும்.